Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் இது எப்பயோ கூடல்யாத்தூருக்கு ஆற்றுக்கு போன வீடியோ, பொங்கல் அப்போ போனது, பழைய வீடியோ தான். இது எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன நேரமாக பண்ணவே முடியல. இன்றைக்கி தான் போடுறேன் பாருங்கள். இது போகிற வழி, காரில் போயிட்டுருக்கேன் நான். அந்த வயலெல்லாம் பச்சையாக நல்லா அழகாக பார்க்குறதுக்கு பச்சை பசேர்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்ததா, அதெல்லாம் அப்படியே சும்மா வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம். எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா சொல்லுங்கள். அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, நம்மளை மாரி பார்க்காதவங்களுக்கு. இது அன்றைக்கி கருநாளுங்கிறதால விளையாடுறதுக்கு ஸ்டேஜெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஊரில் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சும்மா போகிற வழியில இருந்து தான் அதை அப்படியே நாங்கள் அப்படியே வீடியோஸ் எடுத்துக்கிட்டு கோவில் இந்த இடம் ஆற்றுக்கிட்ட வந்தாச்சு. ஹேமன், வர்ஷினி, வர்ஷினி குட்டி எல்லாம் காரில் மேலே நின்றுட்டு ஹாய் சொல்லிக்கிட்டு உக்காந்துருக்கு. இந்த பசங்க அதில் நின்றுட்டு வரத்துக்கு அவ்வளோ ஆர்வம். ஜோசிகாவை பாருங்க, அவங்க அம்மா கூட நிற்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, பாய் சொல்கிறதா என்ன செய்யறது ப தெரியல, முழிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் போஸ் தான். இந்த ப்ளூ கலர் காரில் தான் நான் போயிட்டுருக்கேன். ஆறு அந்த வரைக்கும் அங்கே கவி கார் நிற்கிற வரைக்கும் போகலான்ட்டு அதுலேருந்து கொஞ்சம் அது இறக்கமாக இருக்கும், மேலேருந்து கீழே போகிறது. அங்கே போய் நிறுத்தியாச்சு. என்னோடய வீல் சேர் கவி காரில் தான் இருந்தது. அவன் நெய்வேலிலேருந்து அங்கே எடுத்துகிட்டு வந்தான்னா, நாங்கள் இங்கே விருதாச்சலம் போயிட்டு இந்த காரில் போனோம். கற்பகத்தை போட்டுட்டு வீல் சேர் எடுத்து கீழே வச்சாச்சு. இப்போ ஆற்றுக்கு போகணும், விளையாடுறதுக்கு கிளம்பியாச்சு. அதுக்குள்ளே இந்த பசங்களுக்கு தண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாம் டிக்கில் இருந்துச்சு, அதெல்லாம் போய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கற்பகம், எங்கள் சித்தி, இவர் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே இப்போ போகிறோம். ரெடி ஆயாச்சு. இந்த வீல் சேரில் தூக்கி உட்கார வச்சுட்டாரு. மணலில் தள்ள வேற முடியல, திருப்பினா தான் தள்ளலான்னு சொல்லிட்டு அப்புறம் கவியும் இவங்க ரெண்டு பேரும் இவரும் வந்துட்டு தள்ளிட்டு போகிறாங்க. இந்த பசங்க வேறு எப்படா அந்த வீல் சேரை கொடுப்பாங்க, நம்ம ஜாலியாக விளாட்லான்னு உக்காந்துருக்காங்க. அங்கே லைட்டாக தண்ணி ஓடிட்டுருக்கு ஆற்றுல, நிறையா போகல. அதனால் மணல் தான். முன்னாடிலாம் குவாரி இருந்தப்போ ரோடு இருந்தது, நல்லா போக முடிஞ்சது. இப்போ குவாரிலாம் விடலை, அதனால் மணல். இந்த பசங்க தள்ளுறேன்னு சொல்லிட்டு வீல் சேர் போட்டு அழுத்திச்சிங்க. கவி, டேய் நீங்கள் தள்ளவே வேணாம் விடுங்கடா, நாங்களே எடுத்துகிட்டு போகிறோன்னு சொன்னாங்க. ஏன்னா இதுங்க முட்டி போட்டு தள்ளினோடனே அழுந்துருச்சு. இந்த குட்டி பசங்கள்லாம் பாருங்க, லிவியாவும் பிரதீக்ஷாவும் அந்த குட்டி பசங்களை வேடிக்கை பார்க்குது. பவியாவை பாருங்க, மண்ணெல்லாம் அள்ளி மேலே பூசிக்கிட்டு ஹாய் சொல்கிறாங்க லிவியா.
இந்த தண்ணியில் போய் போய் இந்த பவியா உழுந்து பரலுது ஆற்று தண்ணியில். எவ்வளோ ஜாலியாக விளாட்றாங்க பாருங்க, என்ஜாய் பண்ணுறாங்க ஜோசிகாவும் பவ்யாவும். இவங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸு. ஒரே ஜாலி தான் அன்னைக்கு. எப்பயே வரமாட்டான்ட்டாங்க. இந்த பசங்களே சுற்றி சுற்றி எல்லோரும் பார்த்துக்கிட்டு ஜோசிகா பாருங்க முட்டி போட்டுன்னு வந்து வந்துட்டுருக்காங்க. அவங்க அம்மா வேற அவங்கள வீடியோ எடுக்கிறாங்க. நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இந்த ஜோசிகா. அங்கே வர்ஷினி, ஹேமந்த் எல்லாம் அந்த பக்கம், இந்த மேடம் மட்டும் இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. வண்டி வந்துச்சு குறுக்க, அது போகிற வழி, அதனால் செந்தில் அண்ணன் வந்து வேட்டை தூக்கிட்டு போயிடுச்சு அதை. எல்லாம் எல்லாம் வீடியோ எடுக்கிறது தான் வேலை. எங்கள் அண்ணன் இவங்க செந்தில் அண்ணன். இங்க பாருங்க, நான் கூட என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பசங்க தான் அன்றைக்கி செம்மையாக என்ஜாய் பண்ணிச்சிங்க. எல்லோரும் ஹாய் சொல்கிறோம். நாங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம், வடை சாப்பிட்டுட்டு இருந்தோம். வாழைப்பூ வடைன்னு ஒன்று கொடுத்தாங்க. அங்கே பாருங்க, இந்த ஹரிஷ் அந்த வீல் சேரை கீழே விடவே இல்லை. அதான் வடை தான் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாரும் வடை சாப்பிட்டுட்ருக்கோம். இது நிறைய பேர் பீச்சுன்னு நினச்சிக்கிட்டாங்க. இது பீச் கிடையாது, ஆறு. கவியை பாருங்க. எங்கள் அண்ணா வந்து இந்த பசங்க விளையாடுறதுக்கு தண்ணி நிற்கும்ன்ட்டு கையாலேயே மண் அள்ளி அள்ளி எட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டிலேருந்து மண் வெட்டி எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டோமே, வந்திருந்தா அதில் வந்து அள்ளி போட்டிருக்கலாம் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு கையால் அள்ளி அள்ளி போட்டுது. இந்த பசங்கெல்லாம் கண்ணாமூச்சி விளாட்றாங்க பாருங்க. ஹரிஷு கவியை பாருங்க. ஹ ஹரிஷ் தான் கண்ணு கட்டிருக்கிறான். இங்கே பாருங்க, நம்மால் போஸ் தான் எல்லாரும். அடுத்தது கரும்பு, ராஜலதாவும் கரும்பு, எல்லாருமே கரும்பு தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த பவியா பாருங்க, அந்த பாட்டிலே முழுங்கிடுமா. நீ ஏதாவது பண்ணுன்னு ராஜேஸ்வரி அவங்க பாட்டுக்கு கரும்பு தின்னுட்டு இருக்காங்க. நான் படுத்திருக்கேன் பாருங்க மணலில். இங்கே சித்தி வந்து உக்காடுறாங்க. எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு உக்காந்தோம். அப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணோம், வயலுக்கு தோப்புக்கு தென்னந்தோப்புக்கு வந்தாச்சு. எல்லோரும் இளநீ குடிக்கலான்ட்டு. பக்கத்துலேயே தான் எங்கள் சித்தி வீட்டு வயல். எப்பயுமே ஆற்றுல விளாண்டுட்டு வயலில் இங்கே வந்துட்டு தென்னை மரத்தில் தென்னை இளநீ குடிக்கிறது தான் எங்களோட வழக்கம் எப்பயுமே. இந்த அவங்க தான் எங்கள் சித்தி இடுப்பில் கை வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்க. இந்த மஞ்சள் சாரியும் எங்கள் சித்தி தான். எனக்கு நிறையா சித்தி இருக்காங்க, அஞ்சு பேர்.
மீன் குட்டை அது. எங்கள் சித்தி அங்கே உட்காந்துட்டு கை கட்டுறதை பாருங்க. மோட்ரு ஓடிக்கிட்டுருக்கு, மீன் அதில் வளருது. அவங்க உக்காந்தாங்க சும்மா அவங்க அவங்க போஸ் கொடுக்குறாங்க. பிரதீக்ஷாவை பாருங்க, ஹாய். எல்லாரும் ஹாய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என் கவியும் இவங்க வீட்டுக்காரரும் எப்படி இந்த இளநீ குடிக்கலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபைனலாக இளநியை வாங்கியாச்சு. வாங்கிட்டு நிற்கிறாரு. கவிக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இன்னும். இளநீ வெளியே எனக்கு எப்போ குடிப்பீங்கன்னு. கார்த்திகா பாருங்கள், இளநீ எப்படி அண்ணத்துறது. எல்லாம் இளநீ தான் அன்றைக்கி. இந்த பசங்களாம் சளி பிடிக்குதோ எது பிடிக்குதோ எல்லாம் இளநீ தான். அவ்வளோதான். நாங்கள் இந்த பசங்க டான்ஸ் பாருங்கள், இதில் டான்ஸ் வேறு. இதுக்கெல்லாம் பாட்டெல்லாம் போட்டிருந்தது. பாட்டெல்லாம் நான் இப்போ கட் பண்ணிட்டேன். அதனால் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இந்த பசங்கள்லாம் ஆடிட்டுருக்கு. வர்ஷினி ஆட தெரியாத வந்தால் குறுக்க நின்று சொதப்பி வச்சுட்டு இருக்குது. சரி ஓகே, ஃபைனலாக நம்ம வீடியோ கிளம்பியாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த பசங்களை வீல் சேரில் வச்சுட்டு கவி ராஜேஸ்வரியும் தள்ளிட்டு போகிறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன வீடியோ. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய், வணக்கம்.